அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சிஅநு, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது super TET exam அப்படின்னு சொல்லி utterpradhesh அரசினால் நடத்தப்படுகின்ற தேர்வு. இந்த வினாத்தாளில் அமைந்திருக்கின்ற உளவியல் வினாக்கள் பற்றி நாம் காண இருக்கின்றோம்ப்பா. வினாத்தாளை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வினாத்தாளிற்குள் செல்லலாம். utterpradhesh அல்லவா, அதனால இந்த பக்கம் இந்திய மொழியும் இந்த பக்கத்துல ஆங்கிலத்திலும் இருக்கும்பா. சரிங்களா? உளவியல் குறித்த வினாக்கள் மட்டும்தான் இந்த பதிவில் நாம் காண இருக்கின்றோம். Which one of the following statement about teaching is not correct? சரியான விடை teaching is a process confined only to the classrooms. அடுத்த வினா, the main reason to initiate midday meal program for primary schools is. சரியான விடை டு இன்க்ரீஸ் என்ரோல்மெண்ட். அதாவது குழந்தைகள், அதாவது பிரைமரி ஸ்கூல் அளவில் இந்த மதிய உணவு திட்டம் எதற்காக கொண்டு வரப்பட்டது என்றால் அவருடைய வருகையை அதிகமாக்குவதற்காக. Who propounded the stimulus response theory? சரியான விடை தார்ண்டைக் ஆவார். அடுத்த வினா, disability to read and write is. அந்த நோயினுடைய பெயர் என்ன? டிஸ்லெக்சியா. இந்த மாதிரி கல்வியல் தொடர்பான நோய்கள் குறித்த பதிவு நம்முடைய வலையொலி பக்கத்தில் இருக்கின்றப்ப அந்த லிங்கை துணை இணைக்கின்றேன், இணைத்து பதிவுங்கள். சரிங்களா? அடுத்த வினா, An innovation is an idea perceived as new by the individual. Who said this? சரியான விடை E.M. Rogers. Which committee in the history of Indian education discussed wastage and stagnation first of all? கூறிய கமிட்டி எது? ஹர்டாக் கமிட்டி. அதாவது வேஸ்டேஜ் அண்ட் ஸ்டாக்னேஷன்னா என்னம்மா? கழிவும் தேக்கமும் சொல்லுவாங்க. கழிவு என்றால் ஒரு மாணவன் வந்து படிப்புல வந்து ஃபெயில் ஆகி போய்விடுவது. அடுத்து இன்னொரு மாணவன் பார்த்தோம்னா ஒரு வகுப்பிலேயே தொடர்ந்து படித்து கொண்டு இருத்தல், தொடர்ந்து நிற்றல். அப்ப அடுத்த ஆண்டு படிப்புக்கு அவன் போகாம அதிலேயே நிற்கிறது. அப்ப அது ஒரு வகையான தேக்கம். இதை பற்றி பேசிய கமிட்டி எது? Hartog committee. Absolute zero exit in ratio scale என்று கூறுவார்கள். What is the main component of introduction skill? சரியான விடை previous knowledge.
சரிங்களா? ஒருவன் கற்றலுக்கு வருகிறான் அப்படின்னு சொல்லி சொன்னா அவனுக்கு அதற்கு முன்னால் இருக்கக்கூடிய அறிவு தான் வந்து மெயின் கம்போனன்ட். சரிங்களா? When was National Curriculum Framework introduced by NCERT? சரியான விடை 2005. 2005இல் தேசிய கலைத்திட்ட வடிவமைப்பு அமைக்கப்பட்டது NCERT. சரிங்களா? அடுத்து இது குறித்த தனி பதிவு இருக்கின்றப்ப அதனுடைய லிங்கை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். ஏன்னா இதுல வந்து எப்போது என்று வினா அமைந்திருக்கின்றது. இது குறித்த கருத்துக்கள் இருப்பதும் வேறு விதமான வடிவில் வினாக்கள் அமையலாம். சரிங்களா? Educational administration provides appropriate education to appropriate student by appropriate teacher by which they can able to become the best by using available maximum resources. This definition is given by யாரால் கொடுக்கப்பட்டது? வெல்ஃபேர் கிரகலியா அவர்களால் கொடுக்கப்பட்டது. அடுத்த வினா, Rehabilitation Council of India is established for which purpose? இந்த அதாவது மறுவாழ்வுத்துறை கமிட்டி என்பது எதனால் அமைக்கப்பட்டது, எதற்காக அமைக்கப்பட்டது, இன் which purpose, எதற்காக அமைக்கப்பட்டது? இந்த மூன்று கேட்கின்றார்கள். சரியான விடை நன் ஆஃப் the above. அந்த மூன்று கேட்ட என்னன்னா தொலைக்கல்வி, அதாவது டிஸ்டன்ஸ் எஜுகேஷன், என்விரான்மெண்டல் எஜுகேஷன் சுற்றுச்சூழல் கல்வி, இன்னொன்று டிசபிலிட்டி PWD அப்படிம்பாங்க, மாற்றுத்திறனாளி குழந்தைங்களுடைய கல்விக்காக. எதற்காகவும் இது அமைக்கப்படவில்லை என்பது சரியான விடை. அடுத்த வினா, the law of developmental direction includes, எதனை கொண்டு அது அமைகின்றது? சரியான விடை போத் 1 and A, அதாவது செஃபலாகுடல் லா மற்றும் பிராக்சிமாடிக்கல் லா. அடுத்த வினா, according to Margaret Mead, the most important factor for individual difference is biological difference. அதாவது குழந்தையினுடைய கற்றலுக்கான இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர் அது எவ்வாறு தனி மனித வேறுபாட்டை ஏற்படுத்துகிறது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா பயாலஜிக்கல் அப்படின்னு சொல்லி மார்கரெட் மீட் அவர்கள் கருத்து தெரிவிக்கிறார். இந்த propounder of Braille script is சரியான விடை லூயிஸ் பிரெய்லி. சரிங்களா? அடுத்த வினா, who proposed the theory of classical conditioning? ஆக்க நிலை ஒத்த கற்றல் கொண்டு வந்தவர் யார்? பாவ்லோவ் அவர்கள். The book Hereditary Genius is written by whom? சரியான விடை Pearson. Which one of the following factors affect the development of child? சரியான விடை ஆல் ஆஃப் the above. ஒரு குழந்தையினுடைய அதாவது வளர்ச்சிக்கு என்னென்ன வந்து தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியன? அது endocrinal glands, nutritious diet, disease and injurious. சரிங்களா? அடுத்த வினா, the correct order of Gagne's learning hierarchy is, அதாவது காக்னேனுடைய கற்றல் கோட்பாட்டுடைய வரிசை என்ன அப்படின்னு சொல்லி கேட்கின்றார்கள். சரியான விடை இந்த மூன்றாவதாக இருப்பது concept learning, rule learning, problem solving. சரிங்களா? The stage of creative problem solving in which the individuals do not give attention to the problem is, சரியான விடை டிரான்ஸ்லேஷன். அடுத்ததாக National Institute of Orthopedically Handicapped is situated in, சரியான விடை கொல்கத்தா. சரிங்களா? அதாவது இந்த தேசிய அளவிலான ஆர்த்தோபெடிக்கலி ஹேண்டிகேப்டுக்குரிய மையம் எங்கே இருக்கின்றது, நிறுவனம் அப்படிங்கிறாங்க. அது கல்கத்தாவில் இருக்கின்றது. சரிங்களா? ஆக super TET exam அமைந்திருக்கின்ற உளவியல் வினாக்களை பார்த்தோம். இதனோடு தொடர்புடைய வீடியோக்கள் லிங்கை இணைக்கின்றேன், அவற்றை இணைத்து படியுங்கள். சரிங்களா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.